ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து மீன் பொரிக்க போகிறோம். இதுக்கு நான் எடுத்துருக்க மீன் பார்த்திங்கன்னா ஊடக மீன். இப்போ பாருங்க, பெரிய பெரிய ஊடக மீன், செம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மீன். இதை வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி வரி வரியாக போட்டுட்டு முழுசாகவே நான் பொரிக்க போகிறேன். இதுக்குள்ளே இருக்கிற வேஸ்ட்டெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இந்த ஒரு ஏர் பேக் மாதிரி ஒன்று ஒட்டிகிட்டு இருக்கும், இதை மட்டும் இப்போ கடைசியாக எடுத்துகிட்டு நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு நான் வந்து மசாலா தடவ ஆரம்பிச்சிருவேன். நல்லா ப்ரஷ் வச்சு தேய்ச்சோம் அப்படின்னா இது நல்லா நீட்டாக வரும். கழுவி எடுத்துகிட்டு நான் வந்துடுறேன். இந்த ஊடக மீன் கூடவே வந்துட்டு நகர மீன், அது ஒரு மீன் இருந்துச்சு, அது ஒரு நாலு துண்டு இருக்குது, அதையும் போட்டிருக்கிறேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மீன். குழம்புக்கும் சூப்பராக இருக்கும், பொரிக்கிறதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து இந்த மாதிரி எல்லா கீரல் போட்டிருக்கேன். இதுக்குள்ளே எல்லாம் மசாலா படுற மாதிரி நல்லா பெரட்டி ஒரு அரை மணி நேரம் அப்படியே நம்ம ஊற வச்சிட்டோம் அப்படின்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அடுத்தது வந்து நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா கொஞ்சமாக எலுமிச்சம்பழம், எலுமிச்சை சாறு வந்து அப்படி கொஞ்சம் புழிஞ்சு விட்டுறலாம். இப்போ வந்து இந்த எலுமிச்சை சாறும் உப்பும் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். அப்போ நமக்கு வந்துட்டு நல்ல புளிப்பு டேஸ்ட்டில் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி நமக்கு வந்து எலுமிச்சம்பழம் போடுறதுனால மீன் வந்து பழைய மீனாக இருந்தால் கூட நமக்கு இந்த கவிச்ச ஸ்மெல்லாம் இருக்காது. ஆனால் இது வந்து புது மீன், இதில் இருக்காது. இருந்தாலும் நான் சொல்கிறேன், ஒரு பத்து நிமிஷம் நமக்கு இப்படி இருக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இன்னி கொஞ்சம் வேணால் கூட இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அடுத்தது கொஞ்சம் கருவேப்பிலை. அடுத்தது பார்த்திங்கன்னா தனி மிளகாத்தூள், நம்ம காரம் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா குழம்பு மிளகாத்தூள், இது சேர்க்குறதுனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் குழம்பு மிளகாத்தூள். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய். அவ்வளோதான். இதை வந்து மசாலா எல்லா மீன்லேயும் படுற மாதிரி, அதே சமயம் இந்த கோடுகளுக்குள்ளேயெல்லாம் நல்லா போகிற மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஏகதேசம் எல்லா மீன்லேயும் நல்லா இந்த கோடுகளுக்குள்ளேயெல்லாம் போகிற போகிற மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டாச்சு. அதே மாதிரி உள்ளேயும் உள்பாகத்துலேயும் நல்லா மசாலா தேய்ச்சாச்சு. இந்த மாதிரி மண்டைக்குள்ளே இந்த செவுளுக்குள்ளே வந்துட்டு இதுக்குள்ளேயும் நல்லா மசாலா தேய்ச்சி விட்டாச்சு. இப்போ இந்த மீன் வந்து இப்படியே நமக்கு எவ்வளோ டைம் இருக்குதோ நம்ம சாப்பிடும்போது பொரிச்சிக்கலாம். ஒரு ஒரு மணி நேரம் எப்படி நம்ம ஊற வச்சிடலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு மீன் வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் பக்கம் ஊறிடுச்சு. இப்போ ஒரு பேனில் வந்து கிரில் பேனில் வந்து எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இதில் வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம எடுத்து வச்சுருக்க மீனை போட்டுக்கலாம். இப்போ வந்து ஒரு பக்கம் வெந்துருச்சுன்னா நம்ம திருப்பி விட்டுலாம். திருப்பி திருப்பி விட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், நம்ம மீனை வந்து ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி விட்டு வேக வச்சாச்சு. மீன் வந்து நல்லா பொரிஞ்சிருச்சு. நம்ம இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம், மீனை எடுத்துடலாம். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.